அறியாமை என்னும் இருள் விலக கல்வி என்னும் ஒளி விளக்கு தேவை. கல்வினை மதிப்போம், கல்வினை போற்றுவோம், கல்வினை வளர்ப்போம், நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். இயலாத பிள்ளைகளுக்கும் தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளுக்கும் உதவி செய்து வருகிறோம். தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
மாமா மாமா ப்ளீஸ் மாமா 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 மாமா, நான் சொல்ல வரது மட்டும் காது கொடுத்து கேளுங்க மாமா. நீங்க என்ன அடிச்சு கொன்னாலும் பரவாயில்ல மாமா, நான் சொல்றத மட்டும் காது கொடுத்து கேளுங்க மாமா.
மாமா போதவத்தி, நீ மாமான்னு சொல்லும் போது இதயமே கலங்குது. இப்படி ஏமாந்து போய் வந்து நிக்கிறடி.
மாமா மாமா ப்ளீஸ் மாமா.
வேண்டாம், சாகடிச்சிருத கவினை சாகடிச்சிட்ட, என்னை சாகடிச்சிருத. வேண்டாம், எந்த ஒரு முறையும் நமக்குள்ள வேண்டாம்.
மாமா மாமா ப்ளீஸ் மாமா. மாமா உங்களை தெய்வமா பாக்குறேன் மாமா, என்ன பெத்தவரா பாக்குறேன். ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா, நான் சொல்ல போத கவின் சத்தியமா காது கொடுத்து கேட்க மாட்டா.
எல்லா பாவத்துக்கும் முதல் காரணமே இந்த ஆசைதான். இந்த பாவம் எங்க வந்து உருவாகுது தெரியுமா? ஆசையினாலதான். ஆசை அடக்க முடியாதனால இந்த உலகத்துல எதுவுமே சாதிக்க முடியாது. ஆனா இருந்தாலும் சரி, பொண்ணா இருந்தா சரி, ஆசையை கண்ட்ரோல் பண்ண பழகிக்கணும். கடவுள் அதுக்கு தான் நம்ம எல்லாருக்குமே மனசுன்னு ஒண்ணு கொடுத்துருக்காரு. மன போன போக்குல வாழக்கூடாது, மனசை கட்டுப்பட்ட தெரிஞ்சுக்கணும். மன போன போக்குல வாழ்ந்தா நிம்மதி இழந்துதான் வாழணும். பாவமான உலகத்தை படைச்ச கடவுள் தான் அதே உலகத்தை நமக்கு மனசையும் கொடுத்தாரு. அதை கண்ட்ரோல் பண்ணதுக்கு நம்ம கிட்ட திறமையும் கொடுத்தாரு. தான் மனசை அடக்கி ஆள்றவன் தான் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். ஆனா போன போக்குல வாழ்ந்ததா சரித்திரமே இல்ல. மனசை அடக்கி ஆள்றவன் நிச்சயமா வாழ்க்கையில ஜெயிப்பான்.
உண்மைதான் மாமா, உன்னை விட ஒண்ணு பெஸ்ட்னு நினைச்சேன், இன்னொருத்த வாழ்க்கையை விட நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைச்சேன்.
தப்பு இல்ல, அதுக்கான முயற்சி சரியான பாதையில இருக்கணும். குறுக்கு வழியில போய் ஜெயிச்சுவன் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்ல. நேர் வழியில போகும்போது கொஞ்சம் காலதாமதாகும், ஆனா வெற்றி நிச்சயம். குறுக்கு வழியில சீக்கிரம் வெற்றி கிடைச்ச மாதிரி இருக்கும், ஆனா அது நிரந்தரம் இல்லாதது. அவமானத்தை தான் தேடி தரும்.
உண்மைதான் மாமா. மாமா நான் சொல்றதை மட்டும் காது கொடுத்து கேளுங்க மாமா.
என்ன
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு அந்த பண்ணையப்பட்டி குடும்பத்தை அறிமுகம் செஞ்சதே எங்க அம்மா தான்.
உங்க அம்மாவா?
ஆமா மாமா, எங்க அம்மா தான் எனக்கு அதை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அவங்க சொந்தக்காரங்கன்னு சொன்னாங்க, ரொம்ப தெரிஞ்சவங்கன்னு சொன்னாங்க மாமா. அந்த பண்ணையார்பட்டிக்கு வந்திருக்கவங்களுக்கும் அவங்க பேரனுக்கும் எனக்கும் கல்யாணம்னு சொன்னாங்க. அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பார்ட்டி இருக்குது, அந்த பார்ட்டியில தான் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் அலௌன்ஸ் பண்ண போறோம், அதனால பொண்ணு மாதிரி பரப்பிட்டு வர சொல்லியிருந்தாங்க.
இப்ப இதெல்லாம் எதுக்கு நீ என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க?
காரணம் நிச்சயமா இருக்கு மாமா. ப்ளீஸ் மாமா, தட்டி கழிச்சிட்டு போயிடாதீங்க மாமா. இதை நான் கவின் கிட்டே இசைக்கிட்டே சொல்ல முடியாது மாமா. ப்ளீஸ் மாமா, உங்களை என் தகப்பனா நினைச்சு எல்லாத்தையும் சொல்றேன் மாமா. ப்ளீஸ் மாமா.
சரி சொல்லு.
அதனால அன்னைக்கு நான் கிளம்பி அங்க போயிருந்தேன் மாமா.
சரி.
செமையா இருக்கு தெரியுமா?
Thanks.
நீ ரொம்ப அழகா இருக்க.
Thanks.
Wow, beautiful. உன் கூட தான் நான் வாழ போறேன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
Thanks. சரி, எப்போ பார்ட்டி?
ஆ, பார்ட்டி ஆரம்பிக்க வேண்டியதா, உனக்காக தான் வெயிட்டிங். அப்புறம் தாத்தா உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னாரு, நீ உள்ள போயிரு. எனக்கு பார்ட்டியில ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் முடிச்சிட்டு வந்துடுறேன்.
நான்
நீதான் தாத்தா உன்கிட்ட என்னமோ பேசணும்னு சொன்னாரு, பேசிக்கிட்டு நான் வந்துருந்தேன்.
என்கிட்ட என்ன தாத்தா பேச வேண்டியிருக்கேன்? அதான் தாத்தா என்கிட்ட முதல்ல பேசிட்டாரே, அவர் தானே கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்காரே. இதுக்கப்புறம் தாத்தா என்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு?
இருக்குப்பா, ஏதாவது இருக்கும், நீ போ. தாத்தா உன்கிட்ட என்ன பேச போறாரு? கல்யாணத்துக்கு அப்புறம் அம்மா பேத்தி என்ன நல்லா பாத்துக்கோமா, உங்க அப்பா மாதிரி பாத்துக்கோமா அப்படின்னு சொல்ல போறாரு. வயசாகி போச்சுல, அதான்.
எனக்கு பயமா இருக்கு அவரை பார்த்தாலே.
ஏன் பயப்படுற?
என்னமோ தெரியல, உங்க தாத்தா பாக்குறது எனக்கு பயமா இருக்கு.
அவர் பார்வையே அப்படிதான். அவர் ரொம்ப நல்லவர் தெரியுமா?
அதுக்கு இல்ல, உங்க தாத்தா பாக்குறது எனக்கு நிஜமாவே பயமா இருக்கு. நீங்களும் வாங்கல.
பாட்டில ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் அதை பார்த்துட்டு இருக்கேன். நீ தாத்தா கிட்ட உட்காந்து பேசிட்டு இரு. இங்க பாரு, நீ தாத்தா கிட்ட பழக பழக தான் தாத்தா உங்ககிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆவாரு. சொல்ல போனா தாத்தா உன்னை பிடிச்சிருக்கு. தாத்தாக்கு ஒருத்தவங்களை பிடிக்கிறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம். ஆனா தாத்தாவுக்கே உன்னை பிடிச்சிருக்கு. அவருக்கு பிடிச்சிட்டுனா விடவே மாட்டாரு. அப்படிதான் நீயும் போ, தாத்தா கிட்ட பேசிட்டு. சின்ன பாட்டி நான் முடிச்சிட்டு இப்போ வந்துருவேன்.
என்னங்க என்னங்க பயமா இருக்குங்க.
ஒண்ணு இல்ல போ. ஆ, சொல்ல மறந்துட்டேனே, ரொம்ப அழகா இருக்க, வந்து வச்சுக்கிறேன்.
ம்.
அதுக்கு முன்னாடி
ஆ, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
இல்ல, அதுக்கு முன்னாடி
போங்க.
சரி நான் இப்ப வந்துடுறேன்.
சரி. முறுக்கி இங்கேயும் வந்துட்டான்.
இங்க பாரு, நான் சொல்றதை கேளு, சீக்கிரம் இங்க இருந்து கிளம்பிரு.
இங்க பார், உன் வேலையை வேற எங்க வச்சுக்க. சீ, இங்கேயும் வந்துட்டான். அதான் நான் முடியாதுன்னு சொல்லிட்டேனே. பெருமையா அசிங்கமா இல்ல உனக்கு?
சீ, நீ தாண்டி அசிங்கம். உன்னை உசு குசுரா காதலிச்சுன்னு விட்டுட்டு எவன் பின்னாடி வந்திருக்க? நீ எல்லாம் ஒழுக்கத்தை பத்தி பேசாத. ஏதோ எனக்கும் அக்கா தங்கச்சியெல்லாம் இருக்கனால்தான் ஏதோ நல்லது செய்யணும்னு நினைச்சேன். இங்க பாரு, சீக்கிரம் இங்க இருந்து கிளம்பு. இங்க இருக்கிறது உனக்கு நல்லது இல்ல. நீ நினைக்கிற குடும்பமும் இது கிடையாது. நீ கிளம்பு.
இந்த பொறாமல இங்க வேண்டாம். நான் உனக்கு ஓகே சொல்லணுங்கக்காக வேண்டாத வேலை பார்த்துட்டு இருக்கல. இரு, இப்ப அவர் வருவாரு, நான் சொல்லி கொடுக்க.
சே, உனக்கு போய் உதவி பண்ணணும்னு நினைச்ச பாரு. நீ உசு குசுரா இருக்கிறவனே தூக்கி எறிஞ்சிட்டு வந்தவ தானே?
அனாவசியமா இங்க எதுவும் பேச வேண்டாம். நான் யாரையும் தூக்கி எறிஞ்சிட்டு வரல. எனக்கு பிடிக்கலன்னு நான் வந்துட்டேன்.
அவன் உன்னை உசு கொசுரா சின்ன பிள்ளை இருந்தா விரும்பிக்கிட்டு இருக்கான். அவனை தூக்கி எறிஞ்சிட்டு இந்த என்னத்த சொல்ல உனக்கெல்லாம்.
விரும்பிட்டா போதுமா? அவளை சந்தோஷமா வாழ வைக்க வேண்டாம்.
இங்க எல்லா ஆசையும் நிறைவேறினதா எந்த மனுஷனும் கிடையாது.
முட்டாள் மாதிரி முடிவெடுக்காத. அவன்கிட்ட இருக்கிற வரைக்கும் நீ பாதுகாப்பா இருந்த. எப்ப அவன்கிட்ட வெளியில வந்தியோ அப்பமே நீ உன்னை தொலைக்க ஆரம்பிச்சுட்ட.
இங்க பாரு, அவனுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல.
ஈஸியா சொல்லிடுவேன், ஆனா அவன் இன்னும் அதுல இருந்து கடந்து வரல.
என்ன காதலிச்ச மட்டும் போதாது, என்ன சந்தோஷமா வைக்கணும். அவன் வைக்கல, வைக்கவும் மாட்டான். அவனுக்கு நான் தேவையே இல்ல.
சரி, நீ எவ்வளவு சொன்னாலும் உனக்கு புரிய போறது இல்ல. பாரு, நீங்க இருந்து கிளம்பு.
எனக்கு இன்னைக்கு கல்யாணம்னு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. அதை தடுக்கிறதுக்காக நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க. நான் உனக்கு கிடைக்கலங்கிறதுக்காக என் கல்யாணத்தை நிப்பாட்ட பாக்குறேன்.
ஆமா, உசுறு குசுரா காதலிச்சவனையே தூக்கி எறிஞ்சிட்டு பணத்துக்காக இவன் முன்னாடி வந்திருக்க. உன்னை நான் நம்புவேனாங்க. ஒருவேளை நீ எனக்கு ஓகே சொன்னா கூட எனக்கு துரோகம் பண்ணிட்டு இன்னொருத்தவங்க கூட போயிருவேன். துரோகம் உன் ரத்தத்திலே ஊறி போயிருக்குது. இல்ல உசு குசுரா காதலிச்சவனை விட்டுட்டு இங்க வந்து நிப்பியா?
நான் ஒண்ணும் யாருக்கும் துரோகம் பண்ணல. எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடியலையே, காதலிக்க மட்டும் தானே செஞ்சோம். பிடிக்கல நான் வந்துட்டேன், இதுல எந்த தப்பு இல்ல. காதலிச்சிட்டு கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் விட்டுட்டு வந்ததான் தப்பு.
முட்டாள். எப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசிச்சீங்களோ அப்பவுமே ரெண்டு பேரும் வாழ்ந்ததுக்கு சமம். கல்யாணம் காய்ச்சலாம் ஒரு சடங்கு சமுதாயம், அவ்வளவுதான். எப்போ மனசார அவன் உன்னையும் நீ அவனையும் ஏத்துக்கிட்டியோ அப்பவுமே நீங்க ரெண்டு பேரும் புருஷன் மாட்டிதான்.
யார் சொன்னா கல்யாணம் முடிஞ்சிட்டு விட்டுட்டு வந்ததா பாவம்? எனக்கு அவன் ஒத்து வராது, அதனால காதலிச்சிட்டு இருக்கும்போது நான் வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
புதுசு புதுசா கண்டுபிடிச்சு வந்திருக்கீங்க விட்டுட்டு வர்றதுக்கு. சரி, அதெல்லாம் விடு. நான் சொல்றதை மட்டும் கேளு. இங்க இருந்து போயிரு, வேண்டாம். இங்க இருந்து எப்படியாவது போயிரு, நான் தயவு செய்து சொல்றேன், வேண்டாம். ஏதோ பார்க்க பாவமா இருக்க, சொன்னா புரிஞ்சுக்க. நீ நினைக்கிற குடும்பம் இது இல்ல. நீ ஆபத்துல மாட்டிருவ, சொன்னா கேளு.
சீ, என்ன அடையணுமா? அதுக்கு என்னமா பேசிக்கிட்டு இருக்கா?
ஏய், சத்தியமா எனக்கு அப்படி ஒரு எண்ணமே இப்ப இல்லடி. நான் அந்த கவின் பையனை பார்த்தேன். அவனும் அவன் அண்ணனும் பேசிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன், அந்த பையன் உன்னை உசுறு குசுரா காதலிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் காதலிக்க மட்டும் இல்ல, உன்னை பொண்டாட்டியாவே நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்திருக்கான். இனி எவ்வளையும் வாழ்க்கையில ஏத்து பார்க்க மாட்டேன்னு பேசிக்கிட்டு இருந்து நான் கேட்டேன். அம்மா, அப்படி ஒருத்த உசு உசுரா உன்னை காதலிச்சா எனக்கு நீ எனக்கு வேண்டாம். சே, இன்னும் என்னெல்லாமோ சொன்னான். அவன் கூட அப்படிலாம் இருந்துட்டு எப்படி உன்னால இந்த பார்த்து பண்ண முடியுது?
என்கிட்ட தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. சீ.
ஏ சாரி சாரி, நான் உன்னை எதுவும் பேசல. ஆனா நீங்க எதுவும் போயிரு, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன். எனக்கும் அக்கா தங்கச்செல்லாம் இருக்குது. தயவுசெய்து நாங்க செஞ்ச பாவமே என் குடும்பம் சின்ன பின்னமா போச்சுது. வேண்டாம், சொன்னா கேளு. நீ அந்த தப்ப பண்ணிடாத, போ. நீ நினைக்க மாதிரி உள்ளுக்குள்ள போனா நீ திரும்பி வர முடியாது. சொன்னா கேளு.
இதுக்கு முன்னாடி நான் நிறைய வாட்டி வந்திருக்கேன். இங்க இருக்க எல்லாருமே என்கிட்ட ரொம்ப பாசமா இருப்பாங்க.
எல்லாம் போலி, எதுவும் உண்மை கிடையாது. சொன்னா கேளு. உள்ள வேண்டாம். நீ நினைக்கிற மாதிரி. ஐயோ, இவற்றை இதை எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? நீ உள்ள போகாத. சொன்னா கேளு, உள்ள போகாத பிளீஸ், சொன்னா கேளு.
போடா, பொறாம பிடிச்சவன்.
என்ன இந்த புள்ளை இவ்வளவு முட்டாளா இருக்குது? சொன்னதுக்கு அப்புறம் போய்கிட்டு இருக்கா. போச்சே, உள்ள போயிட்டல, இனி நீ திரும்பி வரமாட்ட. முடிஞ்சது, ஓ சுவாலி முடிஞ்சது, போச்சு, ஓ வாழ்க்கை போச்சு, நீ போச்சு. மௌலை, இனி நீ நினைச்சாலும் மீண்டு வர முடியாது. போதவத்தி சொல்ல சொல்ல போயிட்டாளே. ஏய், ஓ நான் அது பிடிச்சி வச்சு வெளியே தள்ளிடம்லையே. ஐயோ, இவனுக்கு படுப்பாவி பயிர்களாச்சே.
தாத்தா,
வாமா வா.
தாத்தா,
தாத்தா அது
அவர்தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்க சொன்னாரு.
ஆமா மாமா, இங்க வாமா, இங்க வந்து உட்காரு.
பரவாயில்ல தாத்தா.
அதெல்லாம் ஒண்ணு இல்லை, இங்க வா. தங்க சிலை மாதிரி இருக்கா, தங்க சிலையே தான், தங்க சிலை, தங்க விக்கிரக சிலையா இருக்காளே. வாமா, இங்க தள்ளி வா, தாத்தா பக்கத்துல வா.
இருக்கட்டும் தாத்தா.
பரவாயில்ல, அதுல உட்காருமா.
ஐயா தாத்தா பரவாயில்ல தாத்தா. உங்களுக்கு சாப்பிடுறதுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ தான் வேணும்,
தாத்தா
நீ தான் வேணும், நீ தான் வேணும், நீ மட்டும்தான் வேணும். கொஞ்சம் கொஞ்சமா
தாத்தா,
உன் பேச்சு, உன் ஆறுதல், உன் அன்பு தான் தாத்தாவுக்கு வேணும்னு சொல்ல வந்த.
அதுக்கு என்ன தாத்தா, என் அன்பு பாசம் எல்லாம் உங்களுக்கு தான். உங்களை நான் நல்லா கவனிச்சுக்குவேன் தாத்தா.
நல்லா கவனிப்பியா?
நல்லா கவனிப்பேன் தாத்தா.
என் மனசு குளிர கவனிப்பியா?
அதெல்லாம் நல்லா கவனிப்பேன் தாத்தா.
தாத்தாவை சந்தோஷமா
சந்தோஷமா பாத்துக்கிடுவேன் தாத்தா.
சந்தோஷமா இல்ல சந்தோஷப்படுத்தவும் செய்யணும். வயசானவன் நினைச்சு தப்பா எடை போட்டாத. நூறு காலங்களுக்கு நான் சமமானவன், அதே சந்தோஷத்தை கொடுக்க முடியும்.
தாத்தா.
இல்ல, வயசான தாத்தா நினைச்சு தப்பா எடை போட்டாதம்மா. நூறு ஆணு இளம் கன்றுகளுக்கு சமமானவ, அதே பலம் இருக்குன்னு சொல்ல வந்தேன். அதான்
ம் சரிங்க தாத்தா.
சந்தோஷப்படுத்தாம இருக்க மாட்டேன்னு நினைச்சாத, நல்லா சந்தோஷப்படுத்துற.
ஆ
உன்னை சந்தோஷமா வச்சுக்கிறேன்னு சொன்னேன்.
ஆ
உட்காருமா.
இல்ல தாத்தா பரவாயில்ல.
சரிம்மா, பார்ட்டிக்கு போனோம், உள்ள ரூம் இருக்கு, உனக்கு ட்ரெஸ் நகை எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம், போய் ரெடி ஆயிட்டு வாமா.
நான் வீட்ல இருந்து கிளம்பி வந்துட்டேன் தாத்தா. இது போதுமே.
வேண்டாம், இன்னைக்கு விருந்துல, நமக்கு இன்னைக்கு விருந்துல. அதாம்மா எல்லாமே புதுசா இருந்தா நல்லா இருக்கும். விருந்துக்கு பிரமாதமா ரெடி ஆகணும்.
தாத்தா இது போதுமே தாத்தா.
எனக்கு எப்பவுமே நான் கொடுக்கறத போட்டு அழகு பார்த்து அனுபவிக்கிறதா பிடிக்கும்.
ஆ புரியல தாத்தா.
என் வீட்டுக்கு எங்க கூட வர பிள்ளைகளு நாங்க கொடுக்கறத போட்டதான் எங்களுக்கு கௌரவம்னு சொல்ல வந்தேன்.
சரிங்க தாத்தா.
உள்ளதான் ரூம் இருக்கு, போமா.
ம் சரிங்க தாத்தா.
எனக்கு சரியான வேட்டை. சரி, இப்ப உள்ள போனா சரியா இருக்கும். கலட்டி இருப்பா நகைகளை. இப்ப போனா சரியா இருக்கும்.
என்ன ரூமே ஒரு மாதிரியா இருக்கு, ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இவரை வேற காணுமே. தாத்தா நீங்க
பயப்படாத பயப்படாத.
தாத்தா கையே.
தாத்தா தான் சொன்னேன், பார்க்கத தாத்தா மாதிரி நூறு இளம் காலங்கன்றுகளுக்கு சமமானவன் நூறு வாலிப பையன்களுக்கு சமம். சொல்ல போனா அதை விட சந்தோஷமா.
தாத்தா நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
நோ தாத்தா, ம் ரொம்ப அழகா இருக்க.
கையெடுங்க.
முடியாது. ஆ சத்தம் கத்தாம வந்தமா, கூட இருந்தோமா, சந்தோஷமா இருந்தோமா, அப்படி இப்படி.
அதுக்கு பேரள பாருடா கிழடு.
கத்தக்கூடாது. போமா, போய் போடு.
டேய் கொன்னுடுவேன் கொன்னு. கையடுறா, கைய துண்ட வெட்டிடுவேன்.
கத்தக்கூடாது. ஆனா எனக்கு அடம் பிடிச்சாதான் கிக்கே ஏறும். அடம் பிடி பாப்போம். அப்படி இந்த இளம் காலை கூட நீ மோதணும், அப்பதான் எனக்கு கிக்கா இருக்கும்.
உன் பேரனுக்கு தெரிஞ்சதே கால்ல கிடக்க செருப்பாலே உன்னை அடிச்சிருவான்.
அவன் உன்கிட்ட பழகுனதே எனக்காக தான்.
போய் சொல்லாத.
சத்தியமா எனக்காக தான் உன்னை கூட்டிட்டு வந்தான். இப்ப நான் பாதி.
அதுக்கு வேற பாருங்கடா.
அச்சோ, இங்க இருந்து கத்தக்கூடாது. கத்தாத, ஆனா முரண் பிடி. ஆனா என்ன, நீ போக மாட்ட, போக மாட்ட. ஏன்னா என் கூட இருக்கிறது உனக்கு அவ்வளவு பிடிக்கும். என்னை விட்டு நீ போகவே மாட்ட.
ஐயோ, அதை சொன்னா அதை மீறி உள்ள வந்துட்டேனே.
இங்கிருந்து நீ தப்பிக்கவே முடியாது.
என்ன விடு, என்ன விடு, என்ன யாராவது காப்பாத்துங்க.
இங்க யாருமே உன்னை காப்பாத்த மாட்டாங்க. என்ன தாத்தா, என்ன தாத்தா? ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்ல. எனக்கும் கொஞ்சம் முரண் பிடிச்சாதானே பிடிக்கும்.
ஏன்டா இப்படி பண்ணுன? ஏன்டா இப்படி கூட்டிட்டு வந்து துரோகம் பண்ணுன?
ஆ, இவ துரோகமே பண்ணல. நீ அந்த கவின் கூட அப்படி இப்படின்னு இருக்கவே இல்ல. அப்படி இப்படின்னு இருந்துட்டு தானே என் கூட வந்த. இது என்னமோ உனக்கு புதுசு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா?
என்ன ஏமாத்திட்டல நீ.
இங்க பார், நீ அவனை ஏமாத்திட்டு வந்த, நாங்க உன்னை ஏமாத்தணும். இதுல ஒண்ணும் பெருசா இல்லையே. நீ பண்ணது தப்பு இல்லைன்னா நாங்க பண்ணதும் தப்பு இல்ல. இதுல என்ன இருக்கு? எங்க தாத்தாக்கு எப்பவுமே உன்ன மாதிரி உள்ளவங்க தான் பிடிக்கும். அதான் பரிசு கொடுத்த.
நீங்களாம் ஒரு குடும்பமாடா?
குடும்பத்தை பத்தி நீ பேசுற.
டேய், நீங்க நினைக்கிறது ஒரு காலமும் நடக்காது. யாருக்கிட்ட ரெண்டு வெத்தி கொன்னு போட்டாலும் போடணும் தவிர நீங்க நினைக்கிறது மட்டும் நடக்காது.
என்ன தாத்தா ரொம்ப கத்தி கூப்பாடு போடுதா? போட்டுட்டா. அவ கத்துறது எனக்கு இதமா இருக்கு. சிங்கத்துக்கு மான வேட்டையாடி சாப்பிட்டதாண்டா பிடிக்கும். அந்த ரத்தம் தான் சூடா ருசியா இருக்கும். அப்படித்தான் பொண்ணுங்களும் அரண்டு முரண்டு பிடிக்கிறவங்க தாண்டா பிடிக்கும். சிங்கத்துக்கு மானு வந்து என்ன சாப்பிடுன்னு சொன்னால் அது டேஸ்டா இருக்காடா. நான் பாத்துக்கிறேன், நீ போடா.
எனக்கு ஏதாவது பண்ண நினைச்சீங்க நான் கத்தி கூப்பாடு போட்டுருவேன். டேய், கிங்ஸி மாமா குடும்பத்துக்கு மட்டும் தெரிஞ்சதே நீங்க உசுரோட இருக்க முடியாது.
அதான் அந்த குடும்பத்துக்கும் உனக்கு எந்த சம்பந்தமும் இல்லையே. அந்த இசை பொண்ணுல இப்ப கூட உன்னை தேடி வந்தா, என்கிட்ட சண்டை கூட போட்டா. அவ என் ஃப்ரெண்டு, நான் விட மாட்டேன், மரியாதை அவளை வெளியில விட்டுடா அப்படின்னு கத்துனா. பொல்லான்னு ஒண்ணு கொடுத்து அனுப்பிட்டோம்ல.
நீ செத்தடா மாடே, நீ கைய வச்சது எங்கன்னு உனக்கு தெரியல. நீ உண்மையிலே செத்தடா, சத்தியமா செத்த. அவ மேல நீ கை வச்சிருக்கேன்னு மட்டும் அந்த குடும்பத்து ஆம்பளைங்களுக்கு தெரிஞ்சது சத்தியமா சொல்றா உன்னை குழி தோண்டி புதைச்சிருவானுங்க. அவனுக்கு உசுராவா. இது வரைக்கும் எனக்கு பயம் இருந்துடா. ஆனா எப்ப இசை இங்க வந்துட்டு போனான்னு சொன்னியா அப்பவே எனக்குள்ள அந்த பயம் போச்சுது. அவளை பத்தி தெரியாது உனக்கு. நிச்சயமா அவ ஒரு முடிய கட்டாம போக மாட்டா.
தாத்தா இப்போதைக்கு இவளை தொட வேண்டாம், இவளை ரூம்ல உடைச்சு போடுங்க. இப்ப தொட்டா பிரச்சனை, இவ எங்க இருக்கானே தெரியாம போச்சுன்னா. ஆனா நமக்கு நாய் போச்சு தாத்தா, எப்ப வேணாலும் வச்சுக்கலாம், இப்ப இவளை உடைச்சு போடுங்க. என்னடா சொல்லிக்கிட்டு இருக்கா? வேண்டாம் தாத்தா, இவ ஸ்ட்ராங்கா சொல்றா. அது உண்மையிலே கொஞ்சம் திமிரு பிடிச்ச பிள்ளையா தான் இருந்தது. என்னன்னு அவ பேச்சுல கொஞ்சம் புத்திசாலித்தனம் தெரிஞ்சது. அவ முழிக்கிறது எல்லாமே புத்திசாலித்தனமா தான் முழிக்கா. இப்பதான் எனக்கே புரியுது அவ என்கிட்ட போட்டு வாங்கியிருக்கா. தாத்தா இவளை ஒரு வாரம் அடைச்சே வைங்க, தானா வந்து உங்ககிட்ட சரணடைவா. வேற எதுவும் பிரச்சனை வராதே, நான் பாத்துக்கிறது தாத்தா. தாத்தா இந்த வீட்டுல ஒரு பைத்தியம் இருக்குதே, அந்த பைத்தியத்துக்கு கூட இவளை போடுங்க. அந்த ஒரு வாரம் அந்த பைத்தியத்துக்கு கூட இவ கிடந்து பைத்தியம் ஆகணும். என்னை எடுத்துக்கங்க, நீ இவளே வந்து கெஞ்சணும். அந்த பைத்தியம் இவளை படுத்துற பாட்டுல இவளே வந்து என்னை எடுத்துட்டு என்ன நிம்மதியா வெளியில விடுங்கன்னு சொல்லணும். அது சைடா அந்த பைத்தியத்தை தூக்கிட்டாங்கடா. கட ஒரு முரட்டு பைத்தியம் இப்ப வரும், அது கூடயே இரு. நீயா வந்து என் தாத்தா கிட்ட என்னை எடுத்துக்கிடுங்கன்னு சொல்ற உனக்கு நான் பண்றேன். டேய் அந்த பைத்தியத்தை எடுத்துட்டாங்கடா. ஏ அவன் சரியான முரட்டு பைத்தியம், நான் உள்ள போறேன். ஆமா தாத்தா, அந்த முரட்டு பைத்தியம் என்ன வேணாலும் பண்ணும், நாம உள்ள போயிருவோம். அந்த பைத்தியத்தை கூட கொடடி. ஏ உள்ள போடா. நம்மளே அடிக்கண்டா, டேய் புடிக்கடா.
ஐயோ.
கடிக்க வரேன்டா. டேய் டேய் புடிக்கடா புடிக்கடா புடிக்கடா.
ஐயோ, பயமா இருக்கு, பயமா இருக்கு, பயமா இருக்கு. என்ன எதுவும் பண்ணிடாத, என்ன எதுவும் பண்ணிடாத, என்ன எதுவும் பண்ணிடாத. ஐயோ, பயமா இருக்கு, முரடனா இருக்கானே. என்ன இன்னும் பண்ணிடாத ப்ளீஸ், உனக்கு கெஞ்சி கேக்குறேன். ஐயோ, என்ன சொல்றாரு தெரிய மாட்டேங்க. இவன் கத்துறதே எனக்கு பயமா இருக்கு. நான் தப்பிச்சு போகணும், நான் போகணும். என்ன எதுவும் பண்ணிடாத, எனக்கு பயமா இருக்கு. அம்மா கிட்ட வரட பயமா இருக்கு. அது எத்தா உயரம், எத்தா தண்டியில இருக்கா. என்ன எதுவும் பண்ணிடாத. என்ன முகத்தை அப்படி பாக்குறான்? இப்படி பார்த்ததே இல்லையோ? நான் போறேன். என்ன ஏதோ பண்ணிடாத, பார்த்தாலே பயமா இருக்கு. இவன் நம்ம பண்றதெல்லாம் பண்றானா? நான் போறேன். இவனுக்கு பேச்சு வராதோ? அது காட்டுவாசி மாதிரியே இருக்கா, காட்டுல இருந்து வந்த மாதிரியே இருக்கானே. என்ன எதுவும் பண்ணிடாத, எனக்கு பயமா இருக்கு. அம்மா, இவன் என்னமோ சொல்றானே, எனக்கு புரியலையே. புரியல, நான் கத்துறேனே. ஐயோ, நான் செத்தேன். என்ன எதுவும் பண்ணிடாத, எனக்கு பயமா இருக்கு. ஐயோ, கிட்ட வரானே, ஐயோ, கிட்ட வரானே. என்ன மோந்து பாக்குறான்? மல்லிப்பூவா? என்ன எதுவும் பண்ணிடாத. என்ன?
அம்மா, என்ன கேக்குறேன்னு புரியலையே. இல்ல, பயமா இருக்கு.
ஆ ஆ
ஐயோ.
ஆ ஆ ஆ
இவன் என்ன என்ன மாதிரியே பண்றான்?
ஆ ஆ
புரியலையே, என்கிட்ட நான் எப்படி தப்பிக்க போறேன்னு தெரியலையே. ஐயோ கடவுளே, இப்படி வந்து மாட்டிக்கிட்டேனே. அவன் எவ்வளவு சொன்னா உள்ள போகாதேன்னு நான் கேட்கலையே.
ம்.
இவன் இந்த மல்லிப்பூ தான் ஸ்மெல் பண்ணுதான். இந்தா ஆத்தி, பூவை எப்படி மோந்து பாக்குறான். ஐயோ, பாக்குறானே பாக்குறானே. என்னை எதுவும் பண்ணிடாத.
ஆ.
அப்பா படுத்துட்டான். யார் இவன்? எங்க உள்ளவன்? இவ்வளவு உயரமா இவ்வளவு ஹைட் வெயிட்டா இருக்கான். இவனை பார்க்க மனநலம் பாதிச்ச மாதிரியும் தெரியல. ஆனா எனக்கு பேச்சு வரல. நான் எங்க இருந்து எப்படி தப்பிக்க போறேன்னு தெரியல. என்ன மன்னிச்சிருடு, இப்படி வந்து மாட்டிக்கிட்டேனே. என்னை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையா? என்னை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையா? இந்த சின்ன ரூம்ல இருந்து நான் எப்படி தப்பிக்க போறேன்? இவனை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. என்ன இவன் எந்திக்கல?
டேய், அந்த தடிமாட்டு பையனுக்கு மட்டும் சாப்பாடு கொடுத்தா போதும், அவளுக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்காதீங்க. டேய், அவனுக்கு வித விதமா கொடுங்கடா.
இவனுக்கும் இந்த குடும்பத்துக்கும் என்ன சம்பந்தம்? எந்த சம்பந்தமும் இருந்த மாதிரி தெரியலையே. வித விதமா சாப்பாடு போட்டு மாடு மாதிரி ஏக்கி வச்சிருக்கானுங்க. என்னவா இருக்கும்? இவன் பேசல, பேசவே மாட்டேங்கிறான்.
டேய், சாப்பாடு என்னடா?
என்ன ஒரு மிருகத்தை வளர்த்த மாதிரி வளர்க்குறானுங்க. அப்போ என்னையும் இப்படிதான் வளர்ப்பானுங்களோ? அம்மாடி, ஆசமாத சிக்கிட்டேன். அவன் எவ்வளவு சொன்னா நான் கேட்கலையே. அத்தி நம்மளதான் பார்க்க, அத்தி பூவையே பார்க்க. அடேங்கப்பா, அதை தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டான். இவன் இதையே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்திருக்கான்னு நினைக்க. என்னடா நடக்குதுங்க? என்ன எதுவும் பண்ணிடாத. இங்க என்ன நடக்குது?
டேய், அவங்களுக்கு ரூம் மாத்தி போடுங்கடா. டேய், துணிமணி மட்டும் கொடுங்கடா, மத்தபடி பச்சை தண்ணி கூட அவளுக்கு கொடுக்க கூடாது.
என்ன இந்த ரூம் வித்தியாசமா இருக்குது? என்ன ஒரே குழப்பமா இருக்குது? இவனுக்கு ஏன் இப்படிலாம் செட் பண்ணிருக்கானுங்க? ஐயோ, கண்ணு ஒரு மாதிரியா இருக்குது இதை பார்க்கும் போது. கண்ணு வலிக்குதே. ஐயோ, கண்ணு வலிக்குதே. ஐயோ, பாக்கறேன்னு பாக்கறேன்னு மடியான பார்த்தாலே பயமா இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ
அட பாவிகளா, பேச விடாம பண்ணி வச்சிருக்கானுங்க. யாரு நீ?
ஆ ஆ ஆ
ஐயோ, இவனுக்கு பேச்சு தான் வரல. யார் நீ?
ஆ
இவனே மாதிரி தான் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது. ஆனா எங்கேயோ பார்த்த மாதிரியே இவனை பார்த்தா எனக்கு தோணுதே. உன் பேர் என்ன?
ஆ ஆ
உன் பேர் என்ன?
ஆ ஆ
திரும்பிக்கிட்டான். இவன் என்னை எதுவும் பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன். அட பாவிகளா, இப்படி ரூமுக்குள்ளேயே வச்சு வளர்த்துருக்கானுங்க. அட பாவிகளா, ஐயோ. உன் பேர் என்ன? ஐயோ, நேரத்துல இருந்து சாப்பிடல, வயிறு வேற பசிக்கு.
ஆ ஆ
ஒண்ணும் இல்ல,
ஆ ஆ ஆ
நீங்க சாப்பிடுங்க.
ஆ
இல்ல, நீங்க சாப்பிடுங்க. அத்தை, எனக்கு என்ன கோவம் வருது?
ஆ ஆ
இல்ல இல்ல, நான் ஒண்ணும் சொல்லல. கோவம் வருது இவனுக்கு, ரொம்ப கோவம் வருது. அவனுக்கு அது எதை தொட்டாலும் அவனுக்கு கோவம் வருது.
ஆ
இல்ல இல்ல, நான் எதையும் தொடல. ஐயோ, வயிறு பசி தாங்கலையே. வயிறு பசி தாங்க முடியலையே. ஐயோ அம்மா, தப்பிக்கிறதுக்கு வழி இல்லையே. நான் என்ன பண்ண போறேன்? ஆனா சத்தியமா அவனுங்களுக்கு மட்டும் எல்லை ஏறக்கூடாது. கவி, கவி, என்ன மன்னிச்சிடுடா. அம்மா, நான் உங்களை பார்க்கல, உங்க சாப்பாடை பார்க்கல. ஐயோ, கோபப்பட்டுருவேனே. நான் பார்க்கல. என்ன?
ஆ.
ரூமுக்குள்ளேயே வச்சு அடைக்கப்பட்டாலும் அவன் குணம் தென்படுதே. இவன் நிஜமாவே நல்ல குடும்பத்துல பிறந்திருக்கணும். இவன் உடம்புல இயற்கையாவே நல்ல ரத்தம் ஓடுதே. ஆனா எதுவுமே புரியட்டாலும் எனக்கு கொடுக்கணும்னு அவனுக்கு தோணுதே. இவனை நான் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே. எனக்கு இவ்வளோ வேண்டாம், கொஞ்சம் போதும்.
ஆ
ம், போதும், கொஞ்சம் போதும். நீங்களும் சாப்பிடுங்க.
ஆ
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுங்க.
ஆ.
இவன் உடம்புல நல்ல ரத்தம் ஓடுது. இவன் என்னை எந்த இச்சோடையும் பார்க்கல. இவனுக்கு இயற்கை நல்ல ரத்தம் இருக்குது. எதுவுமே புரியட்டாலும் சாப்பாடு கொடுக்கணும்னு தோணுது. இவன் ஏன் கத்துட்டு வரல? ஆனா இயற்கையா இதெல்லாம் உனக்கு தெரியுது. சத்தியமா இவன் இந்த கிழட்டு பயிருக்கு சொந்தமா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னமோ இருக்குதே. பாவம், எங்க எப்படி வளர வேண்டியவனோ எங்க இப்படி மாட்டிட்டு இருக்கான். எத்தனை வருஷமா இப்படி இருக்கான்னு தெரியலையே.